வணக்கம், welcome to Suvai 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிள் ரெசிபி, அது வந்து பருப்பு துவையல். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கிறோம். துவரம் பருப்பு ஒரு 3 ஸ்பூனு, 3-3.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுந்தம் பருப்பு 1.5 ஸ்பூனு, கடலப்பருப்பு 1.5 ஸ்பூனு. நம்ம எப்படி பருப்பு பொடிக்கு அரைப்போமோ அந்த அளவில் எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் பாசி பருப்பு சேர்த்துறதுனால சேர்த்தலாம். பாருங்க, இப்போ வறுத்துக்கலாம். நல்லா மணமாக இருக்குங்க, வறுக்க வறுக்கவே நல்லா வறுத்துக்கலாம். இது தனித்தனியாக வறுக்கிறனால வறுத்துக்குங்க. நிறைய அளவில் செய்கிறோம்னா அந்த மாதிரி வறுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சேன், ஒரு நேரத்துக்கு அளவாக தான் செஞ்சேங்க. அதுவே மிச்சம் இருந்துச்சு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில். அதனால் இந்த அளவுக்கு தான் நான் வறுத்தேன். அதனால் மொத்தமாகவே சேர்த்து வறுத்துட்டேன். என்னென்னா நம்ம விட்டுட்டு அசால்ட்டாக இருக்கக்கூடாது, அப்படியே உங்களுக்கு வறுத்துகிட்டே இருக்கணும். இல்லாட்டி கருகி போயிடும். ஏன்னா ஒன்று திக்காக இருக்கும், ஒன்று வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். உளுந்தம் பருப்பு சிறுசு, கடலப்பருப்பு கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். மல்லி சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அப்படி வறுத்து எடுத்து வச்சுட்டோம்னா பெருசாக வித்தியாசம் வராதுங்க. டேஸ்ட்டெல்லாம் மாறல, நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். 2 மிளகா, புளி கொஞ்சமாக. இது கரெக்டான அளவு தாங்க நான் ஃபஸ்ட்டு எடுத்தது. இருந்தாலும் அப்பப்போ ஒரு டவுட் வருமில்லங்க நம்மளுக்கு. சரின்னு 3 மிளகாயே சேர்த்துனேன். பார்த்திங்கன்னா நல்லா காரமாயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட வேண்டியதாக இருந்தது. இதுவே 2 மிளகா போட்டால் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் திக்காக எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் நினச்சி அரைச்சேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக போயிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டோம். பூண்டு கூட ஒன்று சேர்த்திக்கலாம். ஒன்று நம்ம கொஞ்சோண்டு அளவுங்கனால ஒன்றுன்னு சொல்கிறேன். கொஞ்சம் நிறைய எடுத்தோம்னா 2 சேர்த்திக்கலாம். டக்குன்னு செய்யலாங்க. என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலன்னா இந்த மாதிரி அரைக்கலாம். பருப்பு வந்து புரோட்டீன் இருக்கும், நல்லது. அதனால் இந்த மாதிரி லைட்டாக வறுத்துட்டு வறுபட்டுறணும், அந்த மணம் வந்துடணும். இல்லாட்டி பச்சை வாசம் அடிக்குமில்லங்க. வறுத்துட்டு அப்புறம் அரைச்சிக்கலாம். எப்படி வேணுமோ குறை குறைன்னு அரைச்சா தான் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேங்க, அவசரத்தில் செஞ்சது இது. அதனால் இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.